முதலீடு இல்லாமல் ஃப்ரீ ஏர்ன் பண்ணுற ஒரு ஜாப் பற்றி டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இது socialadworld.us.com website name, ஓகேங்களா? இது ஒரு சிம்பிள் ஒர்க்கு தான். இதை நான் ஃபுல் டீட்டெயிலில் எப்படி நான் ஏர்ன் பண்ணுறது, ஈஸியாக ஏர்ன் பண்ணுறது நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த ஜாபில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஜாயினிங் தான், ஓகேங்களா? எந்த ஒரு முதலீடும் கிடையாது, ஃப்ரீ ஜாப்பு. இதில் பார்த்தீங்கன்னா எப்படி போகிறேன், எப்படி பண்ணுறேன் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு லிங்க் யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அது போல் வாட்ஸ்அப் குரூப்பில் அது போல் லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா கூகுள் க்ரோம் அது போல் பேஜ் ஓப்பன் ஆகும், ஓகேங்களா? கூகுள் க்ரோமோ அல்லது யூடியூப் ப்ரௌசரில் அது போல் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணோடனே இது போல் ரெஜிஸ்டர் ஃபார்ம் வரும். Full name, mobile number, email ID, நம்ம டேட்டா பற்றி, சிட்டி அது போல் கொடுத்து ரெஜிஸ்டர் now கொடுத்துருங்க, ஓகேங்களா? ரெஜிஸ்டர் now கொடுத்தோன்னே மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு வரும், இல்லைனா இமெயில் ஐடி வரும், ரெண்டுத்துக்கும் வரும், ஓகேங்களா? செக் பண்ணி பாருங்கள். அது பாஸ்வேர்டு வந்தோடனே உங்களுக்கு லாகின், ஓகேங்களா? லாகின் போனீங்கன்னா இது ஏற்கனவே இது கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? லாகின் பாஸ்வேர்டுனா பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணணும். லாகின் பண்ணோடனே புதுசாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் உள்ளே போகும்போது இது போல் தான் வரும், ஓகேங்களா? Today view ads your ad complete 10 task to don't worry one time அது போல் வரும், ஓகேங்களா? இதை வந்து என்ன ஸ்டார்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே ஃபஸ்ட்டு டாஸ்க் வரும். Facebook Page Open பண்ணுவோம், ஓகேங்களா? நான் ஏற்கனவே லைக் பண்ணிட்டேன், ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொடுக்கணும், நீங்களே நெக்ஸ்ட்டு கொடுங்க. அதே போல் இதுவும் நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே ஃப்ளிப்கார்ட் ஆப் இன்ஸ்டால் கேட்கும். ஃப்ளிப்கார்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு அடுத்தது பேக் வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணால் பேஜ் ஓப்பன் ஆகும், ஓகேங்களா? ஓப்பன் ஆகும்போது நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், அதனால் நெக்ஸ்ட்டு கொடுத்துறேன், ஓகேங்களா? அதே போல் நாலாவது டாஸ்க் பார்த்தீங்கன்னா P2R app, ஓகேங்களா? இது இன்ஸ்டால் பண்ணி ஆகணும், ஓகேங்களா? இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணி லிங்க் ஓப்பன் ஆகும். நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? பேக் வாங்க. பேக் வந்தோடனே நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா டாஸ்க்கு 5, ஓகேங்களா? டாஸ்க்கு 5 பார்த்தீங்கன்னா டவுன்லோடு ஆப்பு, இதான் லாஸ்ட்டு டாஸ்க்கு, ஓகேங்களா? அதுபோல் லிங்க்கு ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோருக்கு போவோம். அதுபோல் இந்த டாஸ்க்கை இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? இன்ஸ்டால் பண்ணோடனே நெக்ஸ்ட்டு பார்த்தா ஃபினிஷ் டாஸ்க் இருக்கும், ஓகேங்களா? ஃபினிஷ் டாஸ்க் கொடுங்க. கொடுத்தோன்னே இது போல் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும், ஓகேங்களா? ஓப்பன் ஆகும்போது கீழே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் இருக்கும். கன்ஃபார்ம் கொடுங்க. கன்ஃபார்ம் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இது போல் my ads சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகிடும், ஓகேங்களா?
இது போல் ஒரு 10 இது கொடுத்துருப்பாங்க, வியூ ஷேர் சொல்லிட்டு, ஓகேங்களா? இதுதான் நம்ம ஒர்க்கு, சிம்பிள் ஒர்க்கு. டெய்லியும் ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் தான் ஒர்க்கு. இந்த ஒர்க்கு உங்களுக்கு, ஓகேங்களா? வியூ ஷேர் அது போல் ரெண்டு ரெண்டு ஆப்ஷனு, 2 4 8 10 12, ஓகேங்களா? அது போல் கொடுத்துருப்பாங்க லைனாக. இப்போ ஒன்று என்ன பண்ணணுன்னா நீங்கள் வியூ ஒரு கிளிக் பண்ணணும், ஓகேங்களா? கிளிக் பண்ணிங்கன்னா அப்படியே பேக் வந்துடணும், ஓகேங்களா? சீன் வந்துடும். அதே போல் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் கிளிக் பண்ணிங்கன்னா அப்படியே பேக் வந்துடலாம், ஷேர் it வந்துடும். அப்படியே வியூ கிளிக் பண்ணுங்கள், சீன் வந்துடும். ஷேர் கிளிக் பண்ணுங்கள், கிளிக் வந்துடும், ஓகேங்களா? அதுபோல் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணணும், ஒன்று கூட விடக்கூடாது, ஓகேங்களா? எல்லாமே கம்ப்ளீட் பண்ணால் தான் அமௌண்ட் ஆட் ஆகும். அதுபோல் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுங்கள். வியூ கொடுங்க, ஷேர் கொடுங்க, கொடுங்க, வியூ கொடுங்க, ஷேர் கொடுங்க, வியூ கொடுங்க, ஷேர் கொடுங்க, வியூ கொடுங்க, ஷேர் கொடுங்க, ஓகேங்களா? அதுபோல் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணணும், ஒன்று கூட விடக்கூடாது. ஒன்று விட்டாலும் அமௌண்ட் ஆட் ஆகாது, ஓகேங்களா? எல்லாமே பார்த்துருங்க, எல்லாமே கரெக்டாக வந்துச்சா பார்த்து செக் பண்ணிட்டு கிளிக் பண்ணிட்டு டேஷ் போர்டு போங்க. டேஷ் போர்டு வந்தீங்கன்னா நீங்கள் டுடே ஆட் செட்டிங் சீன் வந்துடும், ஓகேங்களா? டெய்லியும் நீங்கள் ஒர்க் பார்த்தீங்கன்னா இந்த இதுதான், இந்த ஆப்ஷன் தான் டுடே ஆட் ஸ்டேட்டஸ் சீன். இப்போ நான் நாளைக்கு பார்த்தீங்கன்னா டுடே பெண்டிங் வரும். பெண்டிங்கில் மோர் ஃபங்க்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த my ads அது போல் கிளிக் ஓப்பன் ஆகும். வியூ ஷேர் அது போல் வந்துடும். அது பார்த்துட்டு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி டேஷ்போர்டு வந்துட்டிங்கன்னா டெய்லியும் தான் ஒர்க் உங்களுக்கு. ஒரு 5 நிமிஷம் கூட ஒர்க் இருக்காது, ஓகேங்களா? கரண்ட் பேலன்ஸில் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் ஆட் ஆகிருக்கும். ஆட் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேட்டு ஆட் சீன் பார்த்தீங்கன்னா 0.15, ஓகேங்களா? நியூ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு 0.5 டாலரு 15, மொத்தம் 65 வந்து ஆட் ஆகிக்குது, ஓகேங்களா? இது வந்து நீங்கள் இது எவ்வளோ ஒரு மதிப்பு பார்க்கணும் அப்படி தெரிஞ்சிங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் பண்ண ஒரு ஆப்ஷன் இருக்கும், பர்ச்சேஸ் எஸ்எம்எஸ். அதில் கிளிக் பண்ணிங்கன்னா 0.65 39 ருபீஸ் ஆட் ஆகிது, ஓகேங்களா? இது வந்து செக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்பான்சர் ஐடி, உங்கள் யார் ரெஃபர் பண்ணாலும் உங்கள் ஐடி, உங்கள் நேமு, மொபைல் நம்பரு, ஐடி வந்துடும் பேரோட, ஓகேங்களா? அதே பார்த்தீங்கன்னா my total team. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்ட்டு ரெஃபர் லிங்க் இருக்கும். இந்த லிங்க்கு வாட்ஸ்அப் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக குரூப் வாட்ஸ்அப்புக்கு போகும். அதில் போய்ட்டு உங்கள் ரெஃபர் லிங்கை ஷேர் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஷேர் பண்ணிங்கன்னா உங்கள் டோட்டல் டீமில் பார்த்தீங்கன்னா யாராவது ஜாயின் பண்ணாலும் இதில் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? 0வில் இருக்குது. ஜாயின் பண்ணாலும் நம்பர்ஸ் காட்டும். அதுலேயே 7 லெவலில் வரைக்கும் இன்கம் இருக்குது.
ஃபஸ்ட் லெவல், செகண்ட் லெவல் அது போல் செக் பண்ணிக்கலாம். யார் யார் ஜாயின் பண்ணிக்கிறாங்களோ அவங்க மொபைல் நம்பர் பேரோட பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஃபோன் பண்ணி அவங்களை கான்டாக்ட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம், ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா மினிமம் வித்ட்ரால் பார்த்தீங்கன்னா $20 பேங்க்கு, ஓகேங்களா? இது பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் இருக்கும். மினிமம் வித்ட்ரால் $20. ஃபஸ்ட் டைம் மட்டும் $10 பார்த்தீங்கன்னா இது transfer to B2R. First time மட்டும் $10 இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், ஓகேங்களா? $10 வரும்போது 10 டைப் பண்ணிங்கன்னா, ஓகேங்களா? டைப் பண்ணிங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தீங்கன்னா அமௌண்ட் இல்லை, ஓகேங்களா? அமௌண்ட் $10 ரொம்ப கொடுத்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அது அந்த B2 வாலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும், ஓகேங்களா? இந்த B2 வாலெட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு 3-4 டேஸ் ஆகும், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஒர்க்கே, சிம்பிள் ஒர்க்கு தான், ஒன்றும் பெரிய வேலை இல்லை, ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் ஜாயினிஸ், ஓகேங்களா? ஜாயினிஸ் எப்படின்னா ஃபஸ்ட்டு லெவலில் பார்த்தீங்கன்னா உங்கள் கீழே 10 பேர் கீழே ரிஜிஸ்டர் பண்ணாலே $1 போனஸாக கொடுப்பாங்க கம்பெனி. செகண்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா 100 ஜாயினிஸ் வந்து $7, ஓகேங்களா? அதுபோல் தேர்ட் லெவலில் 100,000 ஜாயினிஸ் வந்து $20. அதே போல் ஃபோர்த் லெவல், அது போல் 7 லெவல் வரைக்கும் இன்கம் இருக்குது, ஓகேங்களா? இது வந்து வெறும் போனஸ் இன்கம் கீழே ஜாயின் பண்ணுறவங்க மட்டும். செகண்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெவலில் வந்து 10 பேர் ஜாயினிங் உங்கள் கீழே ஜாயின் ஆகி அவங்க டெய்லியும் ஆடு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒருத்தர் ஆடு பார்த்தாங்கன்னா 4 ரூபா 20 காசு கிடைக்கும். அதுபோல் 10 பேர் பார்த்தாங்கன்னா 42 ரூபா கிடைக்கும், ஓகேங்களா? ஃபஸ்ட் லெவலில் நீங்கள் எவ்வளோ பேர் வேணால் கொண்டு வரலாம், உங்கள் இஷ்டம். செகண்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா 100 ஜாயினிஸ் கொண்டு வந்தீங்கன்னா $0.02 கொடுக்குறாங்க, ஓகேங்களா? இது 1 ரூபாய் 20 காசு, ஓகேங்களா? அதுபோல் 1000 ஜாயினிஸ் அது போல் இருக்குது. அதுபோல் இதுலேயும் 7 லெவல் வரைக்கும் ஆட் பார்க்குற இன்கம் இருக்குது, ஓகேங்களா? இது சூப்பரான ஜாப்பு. சீக்கிரமாக ஜாயினிஸ் கொண்டு வந்தீங்கன்னா நல்லா நல்லா கொஞ்சம் நிறைய இன்கம் பார்க்கலாம், ஓகேங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ கம்பெனியோட PAN card GST trade mark private limited company, ஓகேங்களா? பேன் கார்டு டீட்டெயிலு இது வந்து பேமெண்ட் ப்ரூஃபு, ஓகேங்களா? பேமெண்ட் ப்ரூஃப் பாருங்கள், நேற்று டேட் தான் 13/3/18 2641 ரூபா கிரெடிட் ஆகிடுது சோசியல் அல்வா, ஓகேங்களா? இது வந்து நம்ம மேலே ஒரு அப்ளைனர் அவரோட பேமெண்ட் ப்ரூஃபு பாருங்கள், இதுவும் பேமெண்ட் ப்ரூஃப் தான், ஓகேங்களா? இது வந்து B2 wallet சொன்னால B2 wallet பார்த்தீங்கன்னா $10 வந்து இந்த அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு அமௌண்ட்டு காட்டும், ஓகேங்களா? GST certificate, ஓகேங்களா? கம்பெனியோட இது IACO certificate, ஓகேங்களா?
கம்பெனி எல்லாம் லீகல் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா? இது வந்து ஃப்ரீ ஜாப்பு தான். அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா my ads option open, ad பார்க்குறோம்ல, அந்த ஆப்ஷன் ஓப்பன் பண்ணும்போது இது போல் ஏதாவது பிளாக் இது போல் காட்டும், பாப்பப் பிளாக் சொல்லிட்டு, ஓகேங்களா? அது போல் வரும்போது என்ன பண்ணோம்னா, நீங்கள் செட்டிங்கில் போயிட்டு க்ரோம் செட்டிங்கில் போயிட்டு க்ரோம் யூஸ் பண்ணுறாங்கன்னா க்ரோம் செட்டிங் போங்க, சைட் செட்டிங் போகணும். சைட் செட்டிங்கில் போய்ட்டு பாப்பப் பிளாக் வரும், அதை போய் ஆன் பண்ணிடணும், ஓகேங்களா? ஆன் பண்ணிங்கன்னா அது போல் லாக் ஆகாது. திருப்பி வந்து பேஜ் ரீஃப்ரெஷ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆட்ஸ் இது போல் ஆப்ஷன் எல்லாமே காட்டும், ஓகேங்களா? Okay, thank you friends.
Yeah.